பிரதமர் நரேந்திர மோடி அரசின் மூன்றாம் ஆட்சி காலத்தின் இரண்டாவது நிதிநிலை அறிக்கையை பட்ஜெட்டை பிப்ரவரி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறார் நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமனை பொறுத்தவரை ஓர் இடைக்கால பட்ஜெட் உள்பட இது தொடர்ச்சியான எட்டாவது பட்ஜெட். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டங்களும் பகலில் நடைபெற்றாலும் பட்ஜெட்டை பொறுத்தவரை நாட்டின் விடுதலைக்கு பிறகும் பல்லாண்டுகளாக மாலை நேரத்தில்தான் சமர்ப்பிக்கப்படும். இந்தியாவை ஆண்ட பிரிட்டனின் நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் சமர்ப்பிக்கப்படும் நேரத்துக்கு இணையாக என்று கூறுவார்கள். நாளிதழ் அலுவலகங்களெல்லாம் மாலையில் பரபரப்பாக இருக்கும். செய்திகளை விரைந்து முடித்து காலாகாலத்தில் அச்சுக்கு அனுப்ப வேண்டும் என்பதால். பின்னாளில் இந்த வழக்கம் மாற்றப்பட்டு காலையிலேயே பட்ஜெட்டை சமர்ப்பிக்க தொடங்கிவிட்டனர். ஒரு காலத்தில் பட்ஜெட் வரப்போகிறது என்றாலே நாடு முழுவதும் ஒரு பெரும் பரபரப்பு தொற்றிக் கொள்ளும். அதே போல ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது அறிவிப்புகள் இருக்கும். வரிகள் ஏறும் இறங்கும், விலைகள் கூடும் குறையும். மக்களும் துயரப்பட்டும் மகிழ்ச்சி கொண்டும் அடுத்தடுத்த நாட்களுக்கு அல்லது ஆண்டுகளுக்கு கடந்து விடுவார்கள். இந்த வருஷத்து பட்ஜெட்ல என்னவெல்லாம் அறிவிக்கப் போகிறார்கள் பார்க்கலாம். எப்படியும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள் தெரிந்துவிடப் போகிறது. பட்ஜெட் விஷயம் எல்லாம் நமக்கு என்னங்க முக்கியம்? இன்றைக்கு அதைவிட எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன நாம் விவாதிப்பதற்கும் பேசிக் கொண்டிருப்பதற்கும் சண்டை போடுவதற்கும் என்று தோன்றுகிறதா? கண்டிப்பாக தோன்றத்தான் செய்யும். சென்னையில் நடைபெற்ற பொங்கல் விழா ஒன்றில் பேசிய நாட்டின் மிக உயர்ந்த அறிவியல் கல்வி நிறுவனங்களில் ஒன்றான சென்னை ஐஐடி இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தின் இயக்குனர் காமகோடி, மாட்டு கோமியத்துக்கு மருத்துவ குணங்கள் இருப்பதாகவும் காய்ச்சலால் அவதிப்பட்ட தன்னுடைய தந்தை கோமியத்தை குடித்ததால் நலம் பெற்றார், தாமும் அவ்வப்போது குடிப்பதுண்டு என்றும் குறிப்பிட்டார். அறிவியல் நிறுவனத்தின் தலைவராக இருந்து கொண்டு இவ்வாறெல்லாம் பேசலாமா என்று கண்டனங்கள் தொடங்கின. அறிவியலுக்கு புறம்பான மூட நம்பிக்கைகளை வளர்க்கலாமா? நம்பிக்கை வேறு அறிவியல் வேறு என விவாத மன்றமும் நடந்து கொண்டிருக்கிறது. இதே மாதிரிதான் இப்போது பொறி பறக்கும் இன்னொன்றும். பெரியார் இப்படி சொன்னார் என்று நாம் தமிழர் இயக்க ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒன்றை சொல்ல பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன விவாதங்கள். ஏறத்தாழ தொன்னூற்றி நான்கு வயது வரை வாழ்ந்து மறைந்தவர் பெரியார். தொடக்க காலத்தில் ஒரு இருபத்தி நான்கு ஆண்டுகளை கழித்துவிட்டால் சுமார் எழுபது ஆண்டுகளாக முக்கால் நூற்றாண்டு காலம் கணக்கிடவே முடியாத அளவுக்கு அவர் பேசியும் எழுதியும் வந்திருக்கிறார். எழுபது ஆண்டு காலத்தில் ஏராளமான எத்தனையோ அரசியல் மாற்றங்கள், அவருடைய நிலைப்பாடுகளிலுமே ஏராளமான மாற்றங்கள். அவர் பார்த்தது, கேட்டது, படித்தது, அனுபவப்பட்டது என எல்லாவற்றை பற்றியும் கருத்துக்களை வெளிப்படுத்தி வந்திருக்கிறார். ஒரே விஷயம் தொடர்பாக தன்னுடைய நிலைப்பாட்டை அந்தந்த காலகட்ட நிலைமைக்கேற்ப மாற்றிக்கொண்டும் இருக்கிறார். பெரியார் இவ்வாறு சொன்னார் என்பதற்கான சான்றை சீமான் அளிக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் இதுவரையிலும் அத்தகைய ஒன்றை சான்றை சீமானோ அவருடைய ஆதரவாளர்களோ முன்வைக்கவில்லை. ஆனால் இரண்டு வாரங்களையும் தாண்டி இந்த பிரச்சனை சுறுசுறுப்பாக விவாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எல்லாரும் இது பற்றி கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொது உடைமை கற்பித்த காரல் மார்க்சின் தத்துவ கருத்துக்களை இளைய மார்க்ஸ், முதிய மார்க்ஸ் என்று இரண்டாக பிரித்து கொண்டு சில ஆய்வாளர்கள் அணுகுவார்கள். அதை போல என்று பார்த்தால் பெரியார் காலத்தையும் கருத்துக்களையும் இன்னும் பலவாக பிரிக்க வேண்டியிருக்கும். விவாதிக்கிற எல்லோருமே ஒன்றை வசதியாக மறந்து விட்டார்கள். இதே பெரியார்தான் இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார். யார் சொல்லியிருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. இவற்றுக்கும் பட்ஜெட்டுக்கும் என்ன தொடர்பு? இல்லைதானே? அதனால்தான் அதற்காகத்தான் எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் போல. இந்திய ரிசர்வ் வங்கியின் எத்தனையோ முட்டுக் கொடுத்தல் முயற்சிகளுக்கு பின்னரும் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு இன்னமும் பல்லாங்குழி ஆடிக்கொண்டிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் நூறை தொடலாம். இதன் விளைவு இந்திய பொருளாதாரத்தில் எத்தகையோ பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக இருக்கும் என்பதை எளிதில் ஊகிக்க முடியவில்லை. அதிரடியை தொடங்கிவிட்டார் அமெரிக்க அதிபரான ட்ரம்ப். உலக நாடுகளிடம் எண்ணெய் விலையை குறை என்கிறார், கூடுதல் வரிகள் விதிக்கப்படும் என்கிறார். அவருடைய நெருங்கிய நட்பு நாடுகளே அடுத்தடுத்து என்னென்ன செய்ய போகிறாரோ, இதனால் தங்கள் நாடுகளின் பொருளாதாரங்களில் எத்தகைய விளைவுகள் நேரிடுமோ என அதிர்ந்து போய் கிடக்கின்றன. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் இருந்ததாக கூறப்படும் பதினெட்டு அல்லது பத்தொன்பதாயிரம் இந்தியர்களை உடனடியாக திருப்பி அனுப்ப போகிறார்களாம். ஒரு பக்கம் மக்கள் பேசவும் விவாதிக்கவும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன தீர்க்கப்படாமல். ஒவ்வொரு மாதமும் வீட்டு செலவுக்கான பட்ஜெட் எகிரிக்கொண்டேதான் செல்கிறது. ஒரு சோப்பு கட்டியின் விலை அல்லது பற்பசையின் விலை அல்லது இனிமேல் இது இல்லாமல் வாழ முடியாது என பழக்கப்பட்டுவிட்ட பல பொருட்களின் விலைகள் எல்லாம் தாறுமாறாக உயர்ந்து கொண்டே செல்கின்றன. இன்னொரு பக்கம் கோமியத்தை குடிக்கலாமா கூடாதா, பெரியார் பேசினாரா இல்லையா என்பன போன்ற எத்தனையோ விஷயங்கள் தொடர்ச்சியாக யார் யாருடைய முன்முயற்சியின் விளைவாக விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. ஒரு வாரத்தில் என்னவெல்லாம் நடக்கின்றன, அடுத்த வாரம் பார்ப்போம்.